பார்வையாளர்களுக்கான கேள்வி இது. சரியாக கண்டுபிடிக்கிறார்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. காசா? இல்லை இல்லை, காசு இல்லை. அம்மாவுக்கு வேர்க்குது, என்னடா அப்பா ஒன்று குழப்புறானே. சரி, அம்மாவை நான் இன்னும் மினக்கெடுத்த இல்லை. இன்னொரு இங்கிலீஷ் லெட்டர் என்னில் தமிழ் வந்து நீனாவில் ஸ்டார்ட் பண்ணுது. இல்லை இல்லை, கன்ஃபியூஸாக இருக்குது. சரி, இந்த மூடி அப்படியே திறவுங்க பார்ப்போம். நகையா? இல்லை. சரியா சொல்கிறார்களுக்கு இந்த சாக்லேட் பாஸ்கெட்ல இருந்து ஒரு சாக்லேட் கிடைக்கும்.
Jaffna surprise gift delivery தொடர்புகளுக்கு.
சரி, எல்லாருக்கும் மாலை நேர வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும். சரி, நாங்கள் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவோட பிறந்தநாள் எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் தாமதமாயிட்டு என்ன அப்படியா அம்மா?
ஓ,
சரி, எத்தனையாவது பிறந்த நாள் அம்மாட இன்றைக்கு?
நாலாவது.
எத்தனையாவது எத்தனையாவது பிறந்த நாள் உங்களுக்கு?
நாலாவது.
எத்தனை வயசு உங்களுக்கு?
முப்பது வயசு.
ஓ, எண்பது வயசு. சரி, எண்பது வயசு அசால்ட்டாக அம்மா அடிச்சிருக்கிறானே. சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு இந்த பர்த்டே இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் யார் உங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணினது?
வெளிநாட்டில் உள்ள பிள்ளை.
வெளிநாட்டில் இருக்க பிள்ளைகளா? பிள்ளைகள் எல்லாரும் அங்கே வெளிநாட்டிலையா போயிருக்கணும்? எந்த நாட்டில் இருக்கணும்?
பிராஞ்சில்,
ஃப்ரான்ஸில்,
லண்டனில்,
லண்டனில், வேற எங்கே இருக்கணும் சொல்லுங்க. டக்குன்னு ஞாபகம் வருது இல்லையா அம்மாவுக்கு? சரி, ஓகே. சரி, என்னென்னு சொன்னால் ஃபஸ்ட்டாக எங்களுடைய ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து அம்மாவுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy birthday. சரியாம்மா, வாழ்த்துக்கள். சரி, என்னடா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு தெரியுமா? யார் அனுப்பியிருப்பாங்க சொல்லுங்க பாப்போம். இதுக்குள்ளே இருக்கிறார்கள் அனுப்பியிருப்பாங்களா, இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்கிறார்கள் அனுப்பியிருப்பாங்களா?
வெளிநாட்டில் இருக்கிறார்
வெளிநாட்டில் இருக்கிறாங்களா? யாராக்கள் வெளிநாட்டிலேருந்து அனுப்பிவிடும் உங்களுக்கு?
பிள்ளைகள்லாம்.
இல்லை, பிள்ளைகள் ஒருத்தருமே உங்களுக்கு இந்த இந்த கிஃப்ட்டுகளை அனுப்பியில்லை.
ம்
வேறு யாரா இருக்கும்? யாரா இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
இங்கே இருக்கிற
இங்கே இருக்கிற அனுப்பிடுமா? அப்போ இங்கே இருக்கிற ஆக்களண்டா யார் இதுக்குள்ள இருக்கணும்? கண்டுபிடிங்க பாப்போம். கண்டுபிடிக்க எல்லாமே இருக்கா? ஆனால் இன்றைக்கு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், அதான் பிரச்சனை. இன்றைக்கு கண்டுபிடிச்சாதான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் போவோம், இங்கே எல்லாரும் கேக்கை கட் பண்ணி கொண்டாடலாம். சரியா? இல்லாட்டி இதெல்லாம் நிற்க போகிறோம் ஒரு மணி ஆனாலும். சரி, ஓகே. அப்படி நாங்கள் செய்யலை. அம்மாவுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு கேக் வந்திருக்கு. சரியா? இதை அப்படிங்க. ரைட், இதை அப்படி இதில் வச்சிருவோம். ஓகே, சரி, அடுத்ததாக அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்திருக்கு. அம்மா சாக்லேட் பிடிக்குமா?
ம் ம்
பிடிக்குமா? ஆனால் இது உங்களுக்காக வேற இல்லை, இங்கே வீட்டை நிற்கிற சின்னாக்களுக்காக தான் வந்திருக்கு. சரியா? சொல்லித்தான் அனுப்பியிருக்கணும். ரைட், ஓகே, இதில் இருக்கட்டும். சரி, இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்கு. இது என்ன கிஃப்டாக இருக்கும் சொல்லுங்க பாப்போம். இதுக்குள்ள என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
உடுப்பு.
உடுப்பா? என்ன உடுப்பு?
என்ன
ஆனால் உடுப்பு இல்லை. வேற என்ன கிஃப்டாக இருக்கும்? சரி, இதில் இருக்கிறார்கள் என்ன கிஃப்டாக இருக்குமென்னு நினைக்கிறீங்க? சாரியா? ஒரு விடை சாரின்னு வந்திருக்கு. சாரியா? நெக்லஸா? இவ்வளோ பெரிய நெக்லஸ் ஆடா பாக்ஸில். சரி, ஓகே. நீங்கள் சொன்ன விடைகள்லாம் சரியான விடை. அம்மா ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன கிஃப்ட்டுண்டு.
ம்
சாரி பிடிச்சிருக்கா? என்ன கலர் உங்களுக்கு சாரியில் பிடிக்கும்?
கத்தரிப்பு கலர்.
கத்தரிப்பூ கலரா? இதில் கத்தரிப்பூ கலர் உள்ளுக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன்னா பாருங்க. சரி, கலர் பிடிச்சிருக்கா இது?
ம்
ஓகே, சந்தோஷம். சரி, இப்போ சொல்லுங்க பாப்போம், யார் அனுப்பியிருப்பாங்க கிஃப்ட்டுண்டு? இப்போ இதெல்லாம் உங்களுக்கு யார் இன்றைக்கு இதெல்லாம் எங்களை இந்த இடத்துல அனுப்பி இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி யார் செய்திருப்பாங்க? இதில் இருக்கிறாரா செய்திருப்பாங்களா அல்லது வெளிநாட்டில் இருக்கிறார்கள் செய்திருப்பாங்களா?
இங்கே எங்கே இருக்கிறோம்?
இங்கேயும் செய்திருப்பினோம்.
எனக்கும் தெரியும்.
சரி, இங்கே ஏண்டா யார் செய்திருப்பினோம்?
மருமகன்.
மருமகனா? எங்கே இங்கே இருக்கிறாரா?
ஓ மகன் மகன். ஓ மகன்.
மருமகன் மகளா? என்ன பேர்? என்ன பேருன்னு சொல்லுங்க.
புவி.
புவி இல்லை, அந்த பேரில் வேற இல்லை, அந்த பேரில் ஒருத்தரும் செய்யலை.
ஆ ம்
வேற யார்?
இங்கே இருக்கிறோம்.
ஓ, இங்கே இருக்கிறோம். இதுக்குள்ள ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்தோன் இருக்கிறோம். யாரா இருக்கும்? அம்மாவுக்கு வேர்க்குது, என்னடா அப்பா ஒன்று குழப்புறானே. சரி, அம்மாவை நான் இன்னும் மினக்கெடுத்த இல்லை, இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதையும் தாரன். அதுக்கு பிறகு பாப்போம். சரி, இதுக்கு ஒரு கிஃப்ட் வந்துருக்கு. இதுக்கு என்ன கிஃப்ட் அம்மா இருக்கும்? என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க? ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக.
சொக்லேட்டா?
சாக்லேட்டா? சாக்லேட் அங்கே முதல் தந்தாச்சு தானே. கூட சாக்லேட் சாப்பிட்டா சுகர் எல்லாம் வந்துடும்.
ஓ சுகர் தானே.
அப்போ அதால் இதில் இதுக்கு சாக்லேட் இல்லை, வேறு என்ன இருக்கும்? சரி, அம்மாவுக்கு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறா.
ம்
அப்போ இதில் இருக்கிற ஆட்களுக்கு பார்வையாளர்களுக்கான கேள்வி இது. சரியாக கண்டுபிடிக்கிற ஆட்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. காசா? இல்லை இல்லை, காசு இல்லை. இந்த பட்டிக்கு என்ன நான் காசு கொண்டு வர்றது? வேற நகையா? இல்லை. சரியா சொல்கிற ஆட்களுக்கு இந்த சாக்லேட் பாஸ்கெட்ல இருந்து ஒரு சாக்லேட் கிடைக்கும். அப்படி மாதிரியா? சரி, என்ன இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
என்ன கிஃப்ட்? சஸ்டோஜனா? போன முறை கொண்டு வந்தாங்க என்ன சஸ்டோஜன்? இல்லை, சஸ்டோஜன் இல்லை. வேற என்ன கிஃப்டா இருக்கு? நெஸ்டோமோல்டா? அடி இல்லை, அந்த ஐட்டம் ஒன்றுமே வேற இல்லை. என்னது விளங்க இல்லையம்மா? பூச்சாடி இல்லை, பல வகைகளும் இல்லை. காற்று மாதிரி இருக்கு. காசா? இல்லை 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 இல்லை. எல்லாருமே தவறான விடை கூறியிருக்கிறீர்கள். அம்மாவை கேட்டு பார்ப்போம் கடைசி. அம்மா என்ன இருக்குன்னு ஒரு தூக்கி பாருங்க பாப்போம். ஒரு தூக்கி பாருங்க,
ஆ காசு
என்ன இருக்கும்? அம்மாவும் காசுன்றா. கன்ஃபியூஸாக இருக்கு. சரி, இந்த மூடி அப்படியே திறவுங்க பார்ப்போம்.
வெடிக்காதவியா.
என்ன இருக்கம்மா?
ம்
என்ன இருக்கு? அங்கே அவையெல்லாம் ஒரு ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்கணும் என்ன இருக்குமெண்டு.
ம் பல
இல்லை, என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். தொட்டு பாருங்க.
ம் ம் வலோ வலோ
ஆ ஆ அம்மா கண்டுபிடிச்சிட்டா உங்களுக்கும் காட்டிடுறேன். சரியா? தீக்கோழி முட்டை கொண்டு வந்திருக்கிறோம். சரி, பலூன்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். அம்மாவுக்கு வந்து இப்படி விஷ் பண்ணுறதுக்காக பலூன்ஸ் கொண்டு வந்தாங்க. சரியா? நீங்கள் எல்லாம் நிறைய எதிர்பார்த்துனீங்களா? அப்படி ஒன்றும் இல்லையா? சரி அம்மா, இப்போ இந்த பலூனை ஆ எடுங்க. ரைட், ரவுண்டா எடுத்து அப்படியே போடுங்க. அப்படி இதில் போடுங்க. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க. ஆ இப்படியே போடுங்க, இப்படியே எறியுங்க. ஓகே. ம் ஃபுல்லாக எல்லா பலூனையும் எடுத்து போடுங்க. சரி, எங்க ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எங்க? சரி, இதுக்குள்ள இன்னொரு சின்ன கிஃப்ட் ஒன்று இருக்கா? ரைட், பெரிய பட்டி சிறுத்து சிறிய பட்டி ஆயிட்டு என்னவா இருக்கும்? மோதிரமா? மோதிரம், சங்கிலி, வேற மணிக்கூடு, காசு, வேற மூக்குத்தியா? சரி, அம்மா என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன இருக்கலாம் இதுக்கு?
காசு எப்போ இருக்கும்?
காசா? சரி, அம்மா காசுன்னு சொல்லி சொல்றா. சரி, அப்ப இதையும் திறந்து பாருங்க என்ன இருக்குண்டு. ம் இப்படியே ரைட். என்னம்மா வந்திருக்கு? அம்மாவுக்கு ஒரு சுவிஸ் வாட்ச் வந்திருக்கா?
ம்
மோதிரம் இல்லை. அம்மாவுக்கு அடுத்து காட்டுங்க என்ன வந்திருக்குண்டு. எல்லாரும் நிறைய ஆவலோட இருக்கிறாங்க. இந்த இதை எடுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க.
சரி, என்னடா இல்லை, நான் நினைக்கிறேன் நாலு பேருக்கிட்ட சரியா சொன்னேன். அவர் ஒரு ஐயாயிரம் கொடுத்து விடுங்க, நாங்க போனோம் அப்புறம். சரி, இன்னொரு கேள்வி, இதுக்கு லெவலாக இருக்குமென்னு நினைக்கிறீங்க? ஒன் லேக் ஐம்பது ஐம்பது வேற அறுபது எழுபத்தையாயிரம். சரி, ஐம்பதனாயிரம் ரூபா பணம் இதுல இருக்கா? ஓ, ரெண்டு பேர் சரியா சொன்ன நீங்கள். சரி அம்மா என்றன் பாருங்கோ. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. சரியா? இது அம்மாவோட கையில் வச்சிருங்கோ. சரி, இப்போ சொல்லுங்க பாப்போம். இப்போ இந்த கிஃப்ட் எல்லாம் யார் உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க? இப்போ தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரி அம்மா, நான் நிறைய குழப்பம் இல்லை, இதுக்கு இருக்கிற ஆட்கள் அனுப்பினேன்னு சொல்லி சொன்னான் தானே, அவை அனுப்ப இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் உங்களுக்கு அனுப்பியிருக்கணும். யாரா இருக்கும்?
ரூபி.
ரூபியா? ரூபி எங்கே எந்த நாட்டில் இருக்கிறா?
அவ லண்டன்.
லண்டன்லையா? ஏன் ரூபி என்று சொல்கிறீங்க?
இத்தாலியிலும் இருக்கணும், இந்த லண்டன்லையும் ரெண்டு பேர் இருக்கணும்.
லண்டனில் இன்னொரு ஆள் இருக்கா? என்ன வேறு மகளா?
மகன்
மகளா? என்ன பெயர்?
உதயசேகர் செய்வா.
உதயசேகர் தெய்வா. அந்த பேர்லையும் வேற இல்லை. என்ன பேர்? இல்லை, அந்த பேர்லையும் வேறு. உதயரூபியா? இல்லை. எல்லாரும் முழு பேரை சொல்றீங்க என்ன மாறி மாறி. இல்லை. வேற யாராவது கண்டுபிடிங்க பாப்போம். தெய்வாவும் இல்லை. ம், எல்லா பேரும் லைன்ல வருது, அதுக்கிட்ட நான் முந்திரணும். அம்மா கடைசியா சொல்லுங்க, யாரா இருக்கும்? சரி, இவ்வளோ நேரம் கழிச்சதை விடுவோம். சரி, அவ்வளோ நேரம் சொன்ன பேர்களில் நீங்கள் சரியாக அந்த நபரை சொல்லியிருக்கிறீங்க, யார் உங்களுக்கு அனுப்பினேன்னு சொல்லி. இப்போ கடைசியாக சொல்லுங்க, யார் உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு. இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்ன பேர் இருக்குதானே, அதில் நீங்கள் சொன்ன ரெண்டு பேர்ட்ட பேர் சரியாக சொல்லியிருக்கிறீங்க.
ம்
சரியா? நான் இல்லைன்னு சொல்லி சொன்னான், ஆனால் நீங்கள் சொன்னது சரி. இப்போ அதில் வந்து யாராக இருப்பாங்கன்னு சொல்லி இப்போ கடைசியாக சொல்லுங்க.
மிலநாதன் ரூபி.
நிமலநாதன் ரூபி. ரைட் அம்மா, கையை தட்டுவோமா? சூப்பர். சரி, அவை தான் உங்களோட மகளும் மருமகனும் சேர்ந்து தான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். அது மாதிரி பேரப்பிள்ளைகளும் சேர்ந்து. சரியா? அவை தான் குடும்பமாக இன்றைய தினம் இந்த நிகழ்வை மேலதிகமாக சிறப்பித்து அம்மாவுக்கு இந்த பரிசு பொருட்களையும் அனுப்பியிருக்கிறாங்க. சந்தோஷமா அப்ப அம்மாவுக்கு? நல்ல சந்தோஷமா? வாயால் வருது இல்லை வார்த்தை? சரி, அங்கே பார்த்தோன்றிருக்கணும் வீடியோவில். அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகளுக்கும் மருமகனுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும்?
நன்றி நன்றி.
என்னம்மா? சரி, நன்றி. ஓகே, thank you. இன்னொரு கிஃப்ட்டும் உங்களுக்காக வந்திருக்கு. சரி, அதையும் பார்ப்போம். இது வந்து இதுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ஃப்ரேம் உண்டு. எப்படி இருக்கு படம்? வடிவா இருக்கா?
ம்
யாரா இருக்கும்?
தனீசு.
என்ன பேர்?
தனீசு.
விளங்க இல்லம்மா.
அம்மா பேரை
பேருனா? இல்லை, பேருனா என்ன பேர் இல்லை. இன்னொரு ஆள்.
பேத்தி.
பேத்திக்கு என்ன பேர்?
தரிசியா.
தரிசியா? இல்லை, அந்த பேர்லேயும் பேர் இல்லை. அவ உங்களுக்கும் தெரியாது, இதுக்குள்ள இருக்கிற ஆக்களுக்கும். அப்ப நல்ல சொல்லுங்க இப்ப. யாரம்மா? சரி, அப்ப நீங்க சொல்லுங்க அப்ப. என்ன பேர்? இல்ல, ஒரு பொம்பளை பிள்ளை, பொம்பளை ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. இல்ல, அந்த பேர் வரவே இல்லை. இல்ல, இல்லை, இல்லை. என்னில் ஸ்டார்ட் பண்ணுது. ஓ, இங்கிலீஷ் லெட்டர் என்னில், தமிழ் வந்து நீனாவில் ஸ்டார்ட் பண்ணுது. அவ அங்க இருக்கிற யாரால்? லண்டன்ல இருக்கிறாவா? நான் நினைச்சேன் இதுக்கு இருக்கிறாங்க. சரி, ஓகே. நிவியா, நிவி, நிவியான்றதார் பேத்தியா?
பேத்தி.
சரி, அவ உங்களுக்கு இந்த கிஃப்டை அனுப்பியிருக்கிறா ஸ்பெஷலா. சரியா?
ம்
இதையும் பிடிங்க அம்மா. சந்தோஷமா? சரி, இன்னும் ஒரு நாங்கள் இதை விட இன்னொரு பெரிய கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கிறோம், அதையும் பார்த்துருவோமா?
ம்
ஓகே. சரி, இது உங்களோட மகளும் மருமகனும் பேர பிள்ளைகளும் அனுப்பின கிஃப்ட். என்னடா இதை முதலே காட்டிட்டேன்டா, கீழே பேர் இருக்கு, எல்லாரும் கண்டுபிடிச்சிடுவாங்க. அதால் வந்து இதை கடைசியாக நான் காட்டுறேன். சரியா? கீழே வைங்க. ஆமாம், பிடிச்சிருக்கா?
ம்
யாராக்கள் இதில் ஃபோட்டோவில் இருக்கிறாக்களை சொல்லுங்க, மேரி இருக்கணும்ண்டு. இதில் பாருங்க.
பிள்ளை மரு மருமக்களும் பிள்ளைகளும்.
சரி, உங்களோட ஆ உங்களோட பேர பிள்ளைகள், மருமகன், மகள். சரியா? அவையை சேர்ந்தா உங்களுக்கு அனுப்பியிருக்கணும். சந்தோஷமா அம்மாவுக்கு? ஓகே, நீங்களும் பார்த்துருங்க எல்லாருமா. ரைட், ஃப்ரேம் நல்லா இருக்கா? சரி, ஓகே, சந்தோஷம். சரி, நாங்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து அம்மாவுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்றைய தினம் இந்த நிகழ்வுக்காக வந்து எங்களை அனுப்பியிருந்த நாதன் அண்ணா, ரூபி அக்கா இரண்டு பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். என்று சொன்னால் அண்ணா அண்ணா மூலமாக தான் முதலும் வந்து நாங்கள் பிறந்த நாளுக்கு வந்து இங்கே எங்களுக்கும் ஒரு அனுபவம் ஒன்று கிடைச்சிருந்தது. அதன் தொடர்ச்சியாக எங்களோட மீண்டும் தொடர்பை ஏற்படுத்தி இந்த இடத்துக்கு வாரத்துக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தியிருந்தவர். அதை விட அவர் ஸ்பெஷலாக எங்களையும் கவனிச்சிருக்கிறார் என்று நானும் இந்த இடத்துல உங்களுக்கும் சொல்லிக்கொள்கிறேன். அந்த அந்த அடிப்படையில் வந்து நாதன் அண்ணாவுக்கும் இந்த இடத்துல மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெல்லம் வெல்லம்.
ஓகே, இதை மாதிரி உங்களுடைய நிகழ்வுகளை ஓ வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற நாங்களும் தயாராக இருக்கிறோம். சாக்லேட் போயிட்டு அந்த விட சரியா சொன்னாக்களெல்லாம் லைனில் போயிருங்க.
சரி, ஓகே, நன்றி. Thank you all of you.
நீங்க இப்ப வலிக்கிட்டேக்க பத்தாயிரம் தந்துட்டு வலிக்குவோம்.
ஓமாம்
ஏன் சொல்லுங்க ஆகும்.
ஓமாம் ஓ சரி, அம்மா அப்படி அங்கால கூட்டின்னு போவோம்.
ரெண்டு விட சரியா சொன்னா அதுக்கு நீங்க தருவ சொல்லிட்டீங்கல்ல. ஆஹா, அப்படி இல்லை, நீங்க எடுத்துட்டு தந்துட்டு போகணும்.
என்னம்மா கொடுத்துருவோம்மா? சரி, அம்மா சொன்னா ஓகே. உங்களுக்கு இருபதாயிரம் ஆகும்.
அவருக்கு இல்லாத காசு புறா என்னத்துக்கு எங்களுக்கு?
என்னம்மா?
அவருக்கு இல்லாத காசு எங்களுக்கு.
அதான் அவருக்கு இல்லாத இல்லை என்னடம்மா சொல்லிட்டா. சரியம்மா, சந்தோஷம். போயிட்டு வரோம். என்ன நாங்கள் ஓகே.